தொழுகை என்பது இறைவனுக்காக ஒவ்வொரு இஸ்லாமியனும் ஒரு நாளைக்கு குறித்த நேரத்தில் குறிப்பிட்ட முறையில் ஐவேளை செய்ய வேண்டிய கட்டாய கடமையாகும். தொழுகையை தவறவிடாமல் சரியான முறையில் நிறைவேற்றுபவர்களுக்கு இறைவனிடத்தில் ஏராளமான நன்மைகள் உள்ளன. எந்த உலகத்திற்கு சென்றாலும் எந்த வேலையில் ஈடுபட்டிருந்தாலும் படைத்தவனின் நேரம் வரும்போது கால தாமதம் செய்யாமல் தன் காரியத்தை முற்படுத்தாமல் தன்னை படைத்தவனின் காரியத்தை முற்படுத்தக்கூடிய நல்ல மன ஈமான் உள்ள மக்களுக்கு அல்லாஹ் தஆலா சில சுப செய்திகளை கூறுகிறான். அல்லாஹ் சொல்கிறான், லாக்கினிர் ராசிஹூன ஃபில் இல்மி மின்ஹும் வல் முஃமினூன யுமினூன பிமா உன்சில இலைக வமா உன்சில மின் கப்லிக வல் முகீமீன ஸலாத்த வல் முஅ்தூன ஸகாத்த வல் முஃமினூன பில்லாஹ் வல் முஃமினூன பில்லாஹி வல் யௌமில் ஆகிர் உலாயிக சனுஅதீஹிம் அஜ்ரன் அதீமா. தொழுகையை நிலைநாட்டி ஜக்காத்தை முறையாக கொடுத்து அல்லாஹ்வையும் இறுதி நாளையும் நம்பியவர்களுக்கு மகத்தான கூலியை நாம் வழங்குவோம். அவன் எதிர்பார்த்திருக்கவே மாட்டான் அவ்வளவு பெரிய கூலியை அல்லாஹ் தருவான் என்று. ஏன்னா அந்த இடத்துல அஜ்ரன் அலீமா, வெறும் அஜ்ரன் என்ற வார்த்தையை வைத்து அல்லாஹ் முற்றுப்படவில்லை, அல்லாஹு தாலா முடிக்கவில்லை. அலீம் என்ற வார்த்தையை அல்லாஹு தாலா பயன்படுத்துகிறார். மகத்தான கூலி. மகத்தான கூலி என்பது பிரம்மாண்டமான கூலி. அவனை எதிர்பார்க்காத, அவன் அதுவரை பார்த்திராத, அவன் எதிர்பார்க்காதன்னு சொன்னா அவன் அதை பார்த்திருந்தா எதிர்பாராம அது கிடைக்கும் போது அதை அஸ்கப் பண்ணிக்கிடுவான், அவன் ஆனந்தம் அடைஞ்சுக்கிடுவான். ஆனா அவன் அந்த கூலியை பார்த்திருக்கவே மாட்டான். அப்படிப்பட்ட எந்த கண்ணும் பார்த்திராத, எந்த காதும் கேட்டிராத, எந்த நாவும் சுவைத்திராத மகத்தான கூலியை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் தொழுகையை உரிய நேரத்தில், கால தாமதம் இல்லாமல் தொழுகையை உரிய நேரத்தில் தொழக்கூடியவனுக்கு அல்லாஹ் ரபுல் இஸ்ஸத் தருகிறான் என்பதாக வாக்களிக்கிறார். மேலும் தொழுகையை பேணாமல் தவறவிட்டவர்களுக்கு தண்டனைகள் உள்ளது என்பதையும் திருக்குர்ஆன் பிரகடனப்படுத்த தவறவில்லை. ஃபீ ஜன்னாத்தி யதஸாஅலூன் அனில் முஜ்ரிமீன் மா சலகக்கும் ஃபீ சகர் காலு லம் நகு மினல் முஸல்லீன் வலம் நகு நுத்இமுல் மிஸ்கீன். சொர்க்க சோலைகளில் அந்த சொர்க்கவாசிகள் இருக்கின்ற அந்த நேரம் அந்த சொர்க்கவாசிகள் குற்றவாளிகளிடத்திலே கேட்பாங்க. எப்படி கேட்பாங்க? உங்களை நரகத்தில் சேர்த்தது எது என்று விசாரிப்பாங்க. உடனே கதறி அழுதவர்களாக, மேனி நெருப்பில் உருகியவர்களாக மிக பெரும் பரிதாபத்தை அரிதாம அரிதாரமாக பூசிக்கொண்ட அந்த நரகவாதிகள் சொல்வார்கள், நாங்கள் காலு லம் நகு மினல் முஸல்லீன், நாங்கள் தொழுபவர்களோடு இல்லை. ஏழைகளுக்கு வலம் நகு நுத்இமுல் மிஸ்கீன், ஏழைகளுக்கு உணவளிப்போராகவும் இருக்கவில்லை என்று சொல்வார்கள். இதால் குர்ஆனிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. தொழுகையாளிகளுக்கு கூலியும் தொழாதவர்களுக்கு தண்டனைகளும் இருப்பது போல தொழுதும் அலட்சியத்தையும் சோம்பலையும் தவிர்க்காதவர்களுக்கு கடும் கண்டனத்தை திருக்குர்ஆன் பதிவு செய்கிறது. நீங்கள் எல்லாம் அதிகம் ஓதி ஓதக்கூடிய ஒரு சூரா, நாவில் நாட்டியம் ஆடுகின்ற ஒரு சூரா, ஃபவைலுல் லில் முஸல்லீன் அராய்தல்லதி யுகத்திபு பித்தீன் ஃபதாலிகல்லதி யதுஉல் யதீம் என்று நீங்கள் ஓதுகிறீர்களே, அந்த சூறாவிலேயே அல்லாஹு தஆலா தொழு ஆனால் தங்களுடைய நேரம், வக்துடைய நேரத்தை தவிர்த்து பின்னாடி தொழுகலாம், சோம்பேறித்தனத்தை எடுத்துக்கொண்டு அலட்சியத்தை எடுத்துக்கொண்டு பிறர் ஏதோ பார்க்கிறார்கள், பிறர் சொல்கிறார்கள், அதனால் தொழுது தொலைக்க வேண்டியது இருக்கிறது. எப்படி பாங்கு சொல்றாங்க, வீட்டில் எல்லாரும் தொழுகிறாங்க, நானும் தொழுது தொலைக்கிறேன், இந்த மனோபாவத்தோடு தொழக்கூடியவன், இந்த மனோபாவத்தோடு தொழக்கூடியவள், அவளை பற்றி அவர்களை பற்றி அல்லாஹ் சொல்லக்கூடிய வார்த்தை ஃபவைலுல் லில் முஸல்லீன் அல்லதீனஹும் அன் ஸலாத்திஹிம் சாஹூன். தமது தொழுகையிலே கவனமற்று பொடுபோக்காக இருக்கக்கூடிய ஒவ்வொருவனுக்கும் தொழுக தொழுகக்கூடிய ஒவ்வொருவனுக்கும் கேடுதான் என்று அல்லாஹ் சொல்கிறார். தொழக்கூடியவனுக்கும் இப்படிப்பட்ட ஒரு மனோபாவத்தோடு தொழக்கூடியவர்களுக்கு கேடுதான் என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறார். மேலும் சொல்கிறான், இன்னல் முனாஃபிகீன யுஹாதிஊன அல்லாஹ வஹுவ ஹாதிஉஹும் வ இதா காமு இலா ஸலாத்தி காமு குசாலா யுராஊன அன்-நாஸ வலா யத்குரூன அல்லாஹ இல்லா கலீலா. நயவஞ்சகர்கள் அல்லாஹ்வை ஏமாற்ற நினைக்கின்றனர், அவனோ அவர்களை ஏமாற்ற உள்ளான். அவர்கள் தொழுகையில் நிற்கும் போது சோம்பேறிகளாக மக்களுக்கு காட்டுவதற்காக நிற்கின்றனர், குறைவாகவே அல்லாஹ்வை அவர்கள் நினைக்கின்றனர். இறைவனின் வேதனை வார்த்தைகள் நம்மை உழுக்கவில்லையா? இறைவனின் வேதனை வார்த்தைகள் நம் உள்ளத்தை அறையவில்லையா? இறைவனின் வேதனை வார்த்தைகள் நம்மை தொழுகையாளியாக இன்னும் மாற்றவில்லையா? சகோதரர்களே, சகோதரிகளே, இன்றைக்கு மக்கள் தங்களின் அலட்சியத்தால் தொழுகையில் செய்யும் தவறுகளைத்தான் நாம் குறிப்பிடப் போகிறோம். நிதானமாக தொழுகைக்கு வருவது, தொழுகைக்கு தாமதமாக வரும்போதுதான் இது ஆண்களுக்கு சொல்லப்பட்டது. பெண்கள் ஜமாத் நடந்துச்சுன்னு சொன்னா பெண்களுக்கும் இதை எடுத்துக்கொள்ளலாம். தொழுகைக்கு தாமதமாக வரும் மக்கள் இமாம் நிலையில் இருக்கும்போது நிதானத்தோடு நடந்து வர்றாங்க. அதே வேளையில இமாம் ருக்குக்கு சென்றுட்டா தொழும் இடமே அதிரக்கூடிய அளவு அளவிற்கு தொழுபவர்களுக்கு இடைஞ்சல் ஏற்படுத்தும் விதமாக நிதானம் இழந்து வேகமாக ஓடி வருவதை நம்ம பார்க்கிறோம். தட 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 தடன்னு ஓடி வருவாங்க.
இரு மாடி கட்டிட பள்ளிவாசல்களாக இருந்தால் மேல் கட்டிடத்தில் ருக்குவில் இணைய ஓடி வருபவர்களின் சலசலப்பு கீழ் கட்டிடத்தில் நின்று தொழக்கூடியவர்களை திசை திருப்பும் விதமாக அமைகிறது. சகோதரர்களே, சகோதரிகளே, இந்த இடத்தில் இவர்கள் தொழுகை தவறுவிடும் என்கின்ற ஆர்வத்தில் ஓடி வருகிறார்கள் என்று சொல்வதை விட தங்களையும் அறியாமல் பின்வரும் நபிமொழியை அலட்சியம் செய்கின்றனர் என்பதே சரியானது. அபு கத்தாதா ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், ஒரு முறை நாங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு தொழுது கொண்டிருந்தோம். அப்போது சிலர் தொழுகையில் வந்து சேர அவசரமாக வந்ததால் உண்டான சந்தடி சத்தத்தை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செவியுற்றார்கள். சந்தடி சத்தம் இருக்கிறது அல்லவா, காலடி சத்தம். அந்த காலடி சத்தத்தை செவியுற்ற பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகு முடித்ததும் உங்களுக்கு என்ன ஆயிற்று, ஏன் சந்தடி எழுந்தது என்று கேட்டார்கள். அதற்கு அந்த மக்கள், தொழுகையில் வந்து சேர்வதற்காக நாங்கள் விரைந்து வந்தோம், அதனால சலசலப்பு ஏற்பட்டது என்று பதிலளித்தனர். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அதற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ஃபலா தஃஅலு, நீ அப்படி பண்ணாதீங்க. இதா அதைத்துமு ஸலாத்த, நீங்க தொழுகைக்கு வந்தீங்கன்னு சொன்னா ஃபஅலைக்கும் பிஸ்ஸகீனா, நிதானத்தை கடைபிடியுங்கள். ஃபமா அத்ரக்தும், ஃபமாமோடு கிடைத்ததை தொழுங்கள். ஃபஸல்லு வமா ஃபாத்தக்கும் ஃபாத்திம்மு, உங்களுக்கு தொழுக தப்பி போன அந்த ரக்காத்துக்கள் இருக்கிறது அல்லவா, அதை தொழுது முடித்ததும் பரிபூர்ணப்படுத்துங்க அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இது புகாரிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இன்னைக்கு பாத்தீங்கன்னா பள்ளியில ருக்கு நில ருக்குல நிப்பார், தட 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 தடன்னு அங்கங்கள் அசைந்தாட ஓடி வருவார் அவர். நல்ல தெரியும், வக்து வந்து அசர் வக்து அஞ்சு மணின்னு வச்சுக்கிறோங்க, அல்லது அஞ்சே கால்னு வச்சுக்கிறோங்க. நாலு ஐம்பதுக்கே வந்தா தானே சரி, ஏதாவது ஒரு நேரம் பிரச்சனை இல்லை, ஏதாவது ஒரு நேரம் ஆகுது பிரச்சனை கிடையாது. தன்னை அறியாம ஒரு வேலையில மாட்டிக்கிட்டாரு, ஒரு வேலையில மாட்டிக்கிட்டாரு, வர்றாரு, தன்னை அறியாம என்ன செய்யறாரு, பிரச்சனை இல்லை. இதையே தொழுவாடா வச்சிருந்தா, இதையே ஒரு ஒரு வழக்கமாக வைத்திருந்தா அல்லாவை நோவினைப்படுத்தக்கூடிய காரியம் தானே. அல்லாவை நோவினைப்படுத்துவது மட்டுமல்ல, சக தொழுகையாளிகள் இவருடைய இந்த அருவருப்பான செயலால் அவர்களுடைய உள்ளமும் தொழுகையிலிருந்து திசை திரும்ப அந்த பாவத்திற்கும் இவர் காரணமாக ஆகிறாரா இல்லையா? அதனால்தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபஅலைக்கும் பிஸ்ஸகீனா, தொழுகைக்கு வந்தீங்கன்னு சொன்னா அமைதியை கடைபிடிங்க.
அமைதி இல்லாத தொழுகை தொழுகை அல்ல என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். ருக்குவில் இணைவதற்காக வேகம் எடுக்கும் சிலர் முதல் வரிசையை பூர்த்தி செய்யாமலேயே அடுத்த ஒரு வரிசையை ஆரம்பித்து விடுகின்றனர். இதுவும் தவறான காரியம். ருக்குல இணையணுன்றதுக்காக முன்னாடி கேப் இருக்கும், முதல் சஃப்ல கேப் இருக்கும். அந்த கேப்பை பார்க்கறதே கிடையாது. நாம தேவை போய் அட்டன் பண்ணி தொழுகையில அந்த போய் ருக்கு ருக்குல போய் டக்குன்னு போய் அந்த ரக்காத்தை போய் அடைஞ்சிடணும் அப்படின்ற நோக்கத்துல உள்ள அந்த சஃப்ல இடம் காலியா இருக்கிறது தெரியாமலேயே ஷைத்தானுக்கு அங்கே பங்கை கொடுத்து விட்டு அவர்கள் அடுத்த சஃபில் இருக்கக்கூடிய ஒரு பரிதாபம் நடந்து கொண்டிருக்கிறது சகோதரர்களே, சகோதரிகள். ரெண்டாவது சொன்னாங்க, கிடைத்ததுல இணையுங்கன்னாங்க ரசூலுல்லாஹ். ருக்குவில் இணைய வேண்டும் என்று வேகம் எடுக்கும் மக்கள் இணைவதற்கு முன்பே ருக்குவில் இருந்து இமாம் எழுந்து விட்டால் அவர்களின் வேகம் எங்கு செல்கிறது என்று தெரியவில்லை. ஆம், இமாம் சஜிதா செய்து எழுந்து நிலைக்கு வரும் வரை சஃபில் தொழுகையில் இணையாமலேயே அப்படி பார்த்துக்கிட்டே நிற்கிறாங்க. வேணும்னே நிற்கிறாங்க சகோதரர்களே, வேணும்னே நிற்கிறாங்க சகோதரர்களே, சகோதரிகளே. ஒரு இமாம் ருக்குல நிற்கும் போது மட்டும்தான் அவரோட இணையணுன்றதுல முனைப்பும் அவசரமும் ஏற்படுகிறது. ஆனா ருக்குல இருந்து எந்திரிச்சிட்டாருன்னு சொன்னா ஆசுவாசமா லுங்கியெல்லாம் கட்டிக்கிட்டு அப்படி சட்டை கிட்டையெல்லாம் இழுத்து விட்டுக்கிட்டு அசால்ட்டா அவர் அந்த ரக்காத்தை பூர்த்தியாக்கிட்டு மேல திருப்பி தக்பீர் தக்பீருடைய நிலைக்கு எப்ப வர்றாருன்னு சொல்லி எதிர்பார்த்துட்டு போய் ஜாயிண்ட் ஆகுறது. இது தகுமா? இது முறையா? அவர் சஜிதாவில் கடந்தால் நீங்களும் சஜிதாவுக்கு செல்ல வேண்டும். அப்ப ஒரு சஜிதா உங்களுக்கு எக்ஸ்ட்ரா கிடைக்குதா இல்லையா? ஒரு காதா எக்ஸ்ட்ரா கிடைக்குதா இல்லையா? ருக்குல இருந்தா மட்டும்தான் போய் ஜாயிண்ட் ஆகணும், மத்ததுல ஜாயிண்ட் ஆகக்கூடாது, அடுத்து அவர் எந்திக்கிற வரைக்கும் செய்யணும்னு சொல்லி எங்கேயாவது நம்ம பார்த்திருக்கிறோமா? கிதாபுல இருக்கிறதா? குரானில் ஹதீஸில் இருக்கிறதா? சகோதரிகளை நாம் மறந்துவிடக் கூடாது, சகோதரர்களை நாம் மறந்துவிடக் கூடாது. அதிலும் இரண்டாம் ரக்காத்தில் ரக்காத்தாக இருந்து இமாம் அத்தையாத்தில் அமர்ந்து விட்டால் அத்தையாத்து முடித்து தக்பீர் கட்டுகின்ற வரைக்கும் தொழுகையில இணைய மறுக்கின்றனர் இந்த சீதேவிகள். தொழுகையில இணையறதில்லை. ரெண்டாவது ரக்காத்துல உட்கார்ந்துட்டாரா அடுத்த தக்பீருக்கு வரட்டு, இது தவறு. நாம் தொழுகையின் சஃபிற்கு வந்தவுடன் எது நமக்கு கிடைக்கிறதோ அதில் இணைந்து விட வேண்டும். அது ஒரு ரக்காத்தாக கணக்கில் கொள்ளப்படாவிட்டாலும் கிடைத்ததில் இணைத்து இணைந்து விட வேண்டும் சகோதரர்களே. இப்ப நான் சொன்ன ஒரு ஹதீஸிலேயே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகாக முறையில சொல்கிறாங்க, ஃபமா அத்ரக்தும் ஃபஸல்லூ. இமாம் ஜமாத்துல உங்களுக்கு கிடைத்தது நீங்க தொழுவுங்க, வமா ஃபாத்தக்கும் ஃபஅத்திம்மு. அதுக்கப்புறமா தொழுது முடிச்ச உடனே தொழுது முடிச்ச உடனே உங்கள் நீ உங்களுக்கு தவறியதை பின்னாடி நீங்க தொழுது பரிபூர்ணப்படுத்துங்க என்று முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க. அதற்கு அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னா இரு கைகளையும் சரியாக உயர்த்துவது. தொழுகையில் குறிப்பிட்ட இடங்களில் கைகளை தோள் புஜங்களுக்கு நேராகவோ அல்லது காதுகளின் நுனிப்பகுதிக்கு நேராகவோ உயர்த்த வேண்டும்.
இதுதான் முறை. அதை விட்டுட்டு ஏதோ அல்லாஹு அக்பர், இது முறையா? எங்கேயாவது அசால்ட்டா அந்த கைகள் எங்க போகுதுன்னு கூட தெரியாது, அப்படியே பவக்குன்னு தக்பீர் கட்டுறது, அப்படியே ஒரு மாதிரியா கட்டுறது. அந்த கைகள் கெட்டும் போது பேணுதல் இல்லை. தோல் புஜத்துக்கு நேராக என்று சொல்லப்படும் போது, காது மடல்களை தொட வேண்டும் என்று சொல்லப்படும் போது அந்த ஒரு ஒழுக்கம் இருக்க வேண்டுமா இல்லையா? படைத்தவனுக்கான வணக்கம் அல்லவா? தாய் வணக்கம் அல்லவா? முதல் வணக்கம் அல்லவா? ஒரு மூமியினுடைய அடையாளம் அல்லவா? சொர்க்கத்தை பெற்றுத்தரக்கூடிய காரணி அல்லவா? அஸ்ஸலாத்து மிஅராஜுல் முஃமினீன், அல்லாஹ்வையே பார்க்கக்கூடிய ஒரு சங்கமம் அல்லவா? அல்லாஹ்வையே சந்திக்கக்கூடிய ஒரு சங்கமம் அல்லவா? அந்த சங்கமத்தில் ஒருவன் ஒருத்தி இணையக்கூடிய நேரத்தில் அவளுடைய பாபந்தி எப்படி இருக்க வேண்டும்? அவளுடைய பேணுதல் எப்படி இருக்க வேண்டும்? அந்த பேணுதல் தக்பீர் தஹரிமாவில் இருந்து உங்களுக்கு வெளிப்பட வேண்டும். சகோதரர்களே, சகோதரிகளே, நீங்கள் நீங்கள் யோகாசனம் செய்யவில்லை, நீங்கள் யோகாசனம் செய்யவில்லை, படைத்தவனுக்கான ஹக்கை நீங்கள் நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறீர்கள். அதற்குண்டான பாபந்தியும் பேணுதலும் கருத்தும் கவனமும் உங்களுக்கு தேவை என்பதை இந்த ஹதீஸின் மூலமாக நாம் தெரிய வருகிறோம்.